Hello guys, again welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம Nobleful அப்படிங்கிற ஒரு சூப்பரான லாங் டேர்ம் earning website பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். யாருமே தர முடியாத சூப்பரான ஆஃபரை நான் உங்களுக்கு தரேன். வாங்க வீடியோவில் போயிடலாம். நீங்கள் இன்னுமே நம்ம கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 100% ப்ராஃபிட் மட்டுமே எடுப்பீங்க, எந்த ஒரு லாஸுமே ஆகாது. ஸோ இப்போ வந்து Nobleful வெப்சைட்டில் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணும், என்ன ப்ராடக்ட் பை பண்ண போகிறோம், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துடலாம். லிங்க் வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணணும். ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர், அடுத்ததாக பாஸ்வேர்டு, அடுத்ததாக ரிட்டன் உங்களோட பாஸ்வேர்டை போடுங்க, அடுத்ததாக வெரிஃபிகேஷன் கோட். இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு கீழே லாகின் அப்படின்னு இருக்கும். இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு கீழே சைன் அப் அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்துட்டிங்கன்னா ஐடி கிரியேட் ஆயிரும். அடுத்து இப்போ லாகின் பண்ணுங்கள். ஸோ கீழே லாகின் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோட ஐடியை நான் லாகின் பண்ணி உள்ளே வந்துட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ப்ராடக்ட் இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ப்ராடக்ட் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க கம்பெனியை ஓப்பன் பண்ணதுலேருந்து இப்போ வரைக்கும் இந்த ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் மந்த் Jan 15 கிட்ட லான்ச் ஆன வெப்சைட், ஓகேங்களா. ஸோ இது வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து 500 ருபீஸ்க்குள்ள ப்ராடக்ட்டு டெய்லி 25 ரூபா கிடைக்கும். டோட்டலாக 40 டேஸ்க்கு உங்களுக்கு இன்கம் கிடைக்கும், ஓகேங்களா. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா 3000 ருபீஸ்க்குள்ள ப்ராடக்ட்டு டெய்லி 150 ரூபா கிடைக்கும். 42 நாட்களுக்கு ஒரு நபரே 5 டைம் வாங்கிக்கலாம், ஓகேங்களா. அடுத்ததாக 7000 ரூபாக்குள்ளது, அடுத்ததாக 15,000, அடுத்ததாக 30,000 அப்படின்னு சொல்லிட்டு 5 ப்ராடக்ட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஃபஸ்ட் அண்ட் செகண்ட் பிளான் வேணால் சஜஸ்ட் பண்ணுவேன், ஓகேங்களா. ஸோ மற்றபடி வேறு எதுவும் நான் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டும் செகண்டும் ஓரளவு நல்லா கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு இருக்கும், நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளான் தான் அதிகமாக நான் சஜஸ்ட் பண்ணுறது, அதுக்கு நான் அதிகமாக ஆஃபர் அப்படிங்கிறதும் கொடுக்குறது, ஓகேங்களா. ஸோ அது என்னோடய ஆஃபர் எவ்வளோன்னு பார்த்துடலாமா? அதாவது இந்த 500 ருபீஸில் 110 ருபீஸ் என் சைடு ஆஃபரும், அதே 110 ருபீஸ் கம்பெனி சைடு ஆஃபரும் உங்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா. ஸோ அப்படி பார்க்கும்போது 220 ருபீஸ் சேம் டே ரெக்கவர் பண்ணிடலாம். ஜஸ்ட்டு 280 ருபீஸ் தான் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டு. இந்த 500 ரூபா ப்ராடக்ட்லேருந்து நீங்கள் கிட்டத்தட்ட 700 ரூபா கிட்ட ப்ராஃபிட் எடுக்கலாம். ப்ராஃபிட் மட்டும் 700 ரூபா எடுக்கலாங்க. நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எடுத்தது போக ப்ராஃபிட் மட்டும் 700 ருபீஸ் நீங்கள் எடுக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான வெப்சைட் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வெப்சைட்டில் இன்றைக்கி நாளைக்குன்னு 2 நாள் ஆஃபர் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எப்படி ரீசார்ஜ் பண்ணணும் அப்படிங்கிற பார்த்துலாம். பர்சனல் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரீசார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே உங்களோட அமௌண்ட்டை சூஸ் பண்ண சொல்லும். சூஸ் பண்ணிட்டு ரீசார்ஜ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பேடிஎம்மோ ஃபோன்பேவோ ஏதாவது ஒரு ஆப்ஷன் மூலயமா நீங்கள் கரெக்டான பேமெண்ட் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா உடனே உங்களுக்கு அமௌண்ட் வந்து வேலெட்டில் ஆட் ஆயிரும். ஸோ வேலெட்டில் ஆட் ஆனதும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அகைன் இந்த ப்ராடக்ட்டில் போயிட்டு இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு இந்த 500 ருபீஸ்க்குள்ள ப்ராடக்ட் தான் பை பண்ணியிருக்கீங்கன்னா அந்த வியூ அப்படிங்கிறத கொடுங்க, ஓகேங்களா. ஸோ கொடுத்து கீழே வந்து சூஸ் எ வேலட் அப்படின்னு இருக்கும். ரெண்டுத்துல இந்த ரீசார்ஜ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு பை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே வந்து ப்ராடக்ட் பை ஆயிரும். அடுத்ததாக நீங்கள் டெய்லி மெயினாக பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த ரிசீவ் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோதாங்க இதில் உள்ள வேலை, வேறு எந்த வேலையுமே கிடையாது. இதில் என் டீமில் பார்த்தீங்க அப்படின்னா 27 நபர்கள் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் டிரான்சாக்ஷன் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணி காமிக்க பாருங்கள். 21ஆம் தேதி 260 ரூபா, அடுத்ததாக 400 ரூபா, அடுத்ததாக 1260, அடுத்ததாக 681 அப்படின்னு சொல்லிட்டு நான் வித்ராவல் போட்டிருக்கேன். இதில் பேமெண்ட்லாம் சூப்பராக வரும். வித்தின் 24 ஹவர்ஸ் வெயிட் பண்ணுங்கள், பேமெண்ட் கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வெப்சைட்டில் உங்களுக்கு போனஸ் வேணும். இது வந்து லாங் டேர்ம் வெப்சைட்டுங்க. நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2 மாதம் சூப்பராக ரன் ஆகும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெப்சைட்லாம் வேணும், இந்த மாதிரி ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர் எல்லாமே கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி ஆஃபர்லாம் எல்லாருமே கொடுக்கறது கிடையாது. அதுவும் லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டுக்கு யாருமே கொடுக்கறது கிடையாது. Because long term earning வெப்சைட்டில் எல்லாருக்குமே ப்ராஃபிட் தான். ஸோ அதில் என்ன இன்விடேஷன் போனஸை வரதை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யாருமே கொடுக்குற கிடையாது. பட் நான் உங்களுக்காக கொடுத்துட்ருக்கேன். ஸோ எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.